வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம் இப்போ இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக சூரிய பகவானை வந்து பார்ப்போங்க. சூரிய பகவான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நான்காவது ராசியில் தான் சஞ்சரிக்க போகிறார். நான்காவது ராசியில் சூரியன் இருந்தால் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா சூரியன் தான் அரசாங்க வேலைகளில் வந்து கொடுக்கறதுக்குடைய கிரகம். அரசியல்வாதிகளினுடைய நட்பையும் சப்போர்ட்டையும் கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ அந்த கிரகம் சரியாக இருந்தாலே சிலருக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்கலாம், அரசாங்க கான்ட்ராக்ட் கிடைக்கலாம், அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், இல்லைன்னா வேறு ஏதாவது வேலைகள் நம்ம செய்யணுன்னாலும் அந்த வேலைகள் எல்லாம் எளிதாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த மாதம். அரசியல்வாதிகள்கிட்ட உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் நீங்கள் போய் கேட்டீங்கன்னாலும் கிடைக்கிறதுக்குடைய சந்தர்ப்பம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்கும். அதனால் சூரியனால் அரசாங்க உதவிகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்க போகுதுங்க. சுக்கிர பகவான் வேற நான்காவது ராசியில் தான் இருக்கார். சுக்கிரன் நான்காவது ராசியில் இருந்தால் ஒரு சிலருக்கு வீடு கட்டணுங்கிற எண்ணங்கள் வரும், வீடு கட்டலாம். வாகனம் வாங்கணுங்கிற எண்ணங்கள் வரும், வாகனம் வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் ஜாமான்கள்லாம் வாங்கணும்னு தோணும், தாராளமாக வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து அது செஞ்சு கொடுக்கும். அந்த சுக்கிர பகவான் புரட்டாசி 3ஆம் தேதி துலா ராசிக்கு வந்து மாறிடுவார். துலா ராசிக்கு மாறினதுக்கப்புறம் மிதுன ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு அந்த குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து இருக்கும். ஒன்று குழந்தை வந்து சிலருக்கு பிறக்கலாம் அல்லது உருவாகலாம். அந்த மாதிரியான மாதம் இந்த மாதம். அது வந்து முதல் குழந்தைனாலும் சரி, அடுத்த குழந்தைனாலும் சரி. அதனால் புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி சுக்கிர பகவான் ஐந்தாவது ராசியில் இருந்தால் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகுந்த யோகங்கள் கிடைக்கும். சினிமா, நடனம், நாட்டியம் இந்த துறையில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து சுக்கிரன் வந்து கொடுப்பாருங்க. புதன் பகவான் வேற நான்காவது இடத்துலையே உங்களுக்கு பலம் பெற போகிறார். இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான யோகம். நான்காவது இடங்கிறது தாயாருக்குடைய இடம். அப்போ தாயார் வந்து பலம் பெறுவாங்க. தாயாருக்கு நல்லதொரு வாழ்க்கை கிடைக்கும். அவங்க நினைச்ச காரியத்தில் ஜெயிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும். அதே போல் அவங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் வந்து இந்த மாதம் வந்து இருக்குங்க. சொத்து சுகத்தில் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தால் அந்த வில்லங்கங்கள் எல்லாமே தீரும். பராமரிப்பு செலவுகள் இருந்தால் பராமரிப்பு செலவுகள் எல்லாமே விலகும். வராத சொத்துக்கள் கூட கைக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கும். வில்லங்க சொத்துக்கள் கூட கைக்கு வரலாம். அல்லது ஏதேனும் ஒரு வகையில் சொத்துக்கள் வாங்கிறதுக்குடைய யோகங்கள் சிலருக்கு இந்த மாதம் வந்து கிடைக்குங்க. அதனால் புதனும் அற்புதமான பலன்களை தான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். புரட்டாசி 3ஆம் தேதி கன்னி ராசிக்கு வந்துட்டு புரட்டாசி 20ஆம் தேதி மறுபடியும் துலா ராசிக்கு வருவார் புதன் பகவான். துலா ராசிக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சலை வந்து கொடுப்பார். ஒரு இடத்துல வந்து அவங்கள இருக்க விட மாட்டார். அவங்களுக்குடைய வேலைகளை தொழிலை சரியாக செய்ய விட மாட்டார். ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சலை மட்டும் அந்த புதன் வந்து கொடுப்பார். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு படிக்கணுங்கிற எண்ணங்களை வந்து அதிகமாக கொடுப்பார். அதனால கல்வி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே நல்லா வருங்க. உங்களுக்காக இருந்தாலும் சரிதான், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரிதான். செவ்வாயை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ராசியில தான் இருக்கார். இவர் வந்து என்ன செய்வார்னா, பொதுவாக செவ்வாய் வந்து ரொம்ப டென்ஷன் பார்ட்டி, ரொம்ப டென்ஷனை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ ஏதாவது ஒரு வகையில் வந்து நமக்கு கோபதாபத்தை வந்து உருவாக்கி விட்டுருவார். யார் கூடயோ சண்டை போடணும் போலயே இருக்கும், யாரையாவது திட்டணும் போலயே இருக்கும், யார் மேலேயோ காமிக்கிற கோபத்தை வேற யார் மேலேயோ நம்ம காமிச்சிருவோம். அந்த மாதிரி ஒரு பொறுமையை இழக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ ஏதாவது ஒரு விதத்தில் அந்த டென்ஷனை வந்து கூட்டி விடக்கூடிய ஒரு மாதம். அதனால் இந்த மாதத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. செவ்வாய் வந்து ராசி மேலே இருந்தால் நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சில விஷயங்கள் எதிர்பாராமல் திடீர்னு நடக்கும். அப்போ திடீர்னு நடக்கிற போது என்னடா இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து ஷாக் ஆகிறல, அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஒரு சிலருக்கு உடன் பிறந்தவர்களால் டென்ஷன் வரலாம், அதாவது கூட பிறந்தவங்கனால டென்ஷன் வரலாம். சிலருக்கு வந்து சொத்து சுகத்தினால வந்து அந்த டென்ஷன் வரலாம். இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து வரும். ஒரு சிலருக்கெல்லாம் அந்த காவல்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கும் இந்த மாதம். ஏதோ ஒரு விஷயமா காவல்துறையில் போய் அந்த ஸ்டேஷனுக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஏதாவது சில காரியங்களை செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஒரு சில மிதுன ராசிக்காரவங்களுக்கு வந்து வரும். ஒரு சிலருக்கு இந்த காயம் ஏற்படுறது, புண்ணு வர்றது, ரத்தம் வர்றது இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து விபத்துக்குடைய கிரகம். அதே மாதிரி சொத்து சுகம் வாங்கணுங்கிற எண்ணத்தை வந்து ஏற்படுத்தும். தாராளமாக சொத்து சுகம் வாங்கிக்கலாம், அதில் வந்து உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சிலருக்கு இந்த காவல்துறையில் பணிபுரியணும் அல்லது இராணுவத்தில் பணிபுரியணும் அப்படிங்கிற எண்ணங்களும் ஆசைகளும் அதிகமாகும். அதுக்கான முயற்சிகள்லாம் கூட எடுப்பாங்க. அப்படி எடுத்தால் அந்த முயற்சிகள் வந்து உங்களுக்கு வெற்றி பெறதான் செய்யும். குரு பகவானை பொறுத்தளவுக்கு 12வது ராசியில தான் இருக்கார். குரு 12வது ராசியில இருந்தால் குழந்தைகள்னால செலவுகள் வரும். குழந்தைகள்னால செலவுகள்னா பிள்ளைகளுக்கு ஏதாவது வேணுங்கிறத வந்து நம்ம வாங்கி கொடுக்கறது, ஏதோ ஒரு வழியில் அவங்களுக்காக செலவழிக்கிறது. அதே மாதிரி கல்வி வகையில் வந்து செலவழிக்கிறது, கோவில் வகையில் செலவழிக்கிறது, ஏதாவது அடிக்கடி கோயிலுக்கு போகிறது, கோயிலுக்கு நேர்த்திக்கடன்கள் செலுத்துறது, தான தர்மங்கள் செய்கிறது, இதெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த வகையிலையும் வந்து ஒரு சிலருக்கு கொஞ்சம் செலவுகள் வந்து ஏற்படும்.
ஒரு சிலருக்கு மட்டும் இந்த நகைனால செலவுகள் ஏற்படும். நகைனால செலவு அப்படின்னா நகை கொண்டு போய் ஒரு சிலர் அடமானம் வைப்பாங்க. இல்லைன்னா ஒரு சிலர் வந்து புதுசாக நகை வாங்குறக்கூடிய ஒரு யோகம் கூட இந்த மாதம் வந்து சிலருக்கு வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த குழந்தை பெற்றுக்கிறனால கூட செலவாகும். அல்லது ஒரு சிலருக்கு இந்த குழந்தை பிறக்காமல் இருக்கும், அவங்க வந்து ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கல்ல, அதனால செலவாகுதில்ல, அந்த செலவுகள் கூட இந்த மாதம் கொஞ்சம் வரும். அதே போல் ஒரு சிலருக்கு மட்டும் கோர்ட்டுனால செலவு வரும், பேங்க்குனால செலவு வரும். கோர்ட்டுனால செலவுனா ஏதாவது வம்பு வழக்குகள் வந்துடும், அல்லது ஏற்கனவே வம்பு வழக்குகள் ஓடிக்கிட்டு இருக்கும், அதனால செலவு. அதே மாதிரி குரு பகவானை பொறுத்தளவுக்கு பேங்க்னால செலவுன்னா பேங்க்கில் ஏதாவது நம்ம கடன் எதுவும் வாங்கியிருந்திருப்போம், அந்த கடனை வந்து டக்குன்னு நம்ம கட்ட மாட்டோம், கட்ட முடியாது, ஏதோ ஒரு விஷயத்தில் கட்ட முடியாது. அப்போ பேங்க்காரவங்க நீங்கள் கடனை கட்டுங்கன்னு சொல்லி நம்மளை ஃபோர்ஸ் பண்ணுறாங்கல்ல, கட்டாயப்படுத்துகிறாங்கல்ல, நமக்கு நோட்டீஸ் விடுறது அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தில் ஃபோனில் கூப்பிட்டு சொல்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சில மிதுன ராசிக்காரவங்களுக்கு நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குங்க. 12வது இடத்துல குரு இருக்கிறது சிலருக்கு வந்து வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவுகளும் வரதுக்கூடிய சந்தர்ப்பம் வந்து கொஞ்சம் இருக்கும். ராகு பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 10ல் தான் இருக்கார். ராகு பகவான் 10ல் இருந்தால் பொதுவாக வந்து தொழில் ஸ்தானத்தை வந்து பால்படுத்துவார் அவர். அப்படின்னா தொழிலில் ஏதாவது பிரச்சனையை கொடுப்பாருன்னு அர்த்தம். நாம் என்ன தொழில் பார்க்குறோமோ அந்த தொழிலை வந்து சரியாக பார்க்க விட மாட்டார். ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும் பார்த்துக்குங்க. சரியாக தொழில் ஓடாது, தொழில் விருத்தி இருக்காது, சரியான லாபங்கள் இருக்காது, தொழிலை விட்டுறலாமாங்கிற மாதிரிலாம் சிலருக்கு ஐடியா வந்துடும். அந்த மாதிரியான வேலையெல்லாம் வந்து அந்த ராகு பார்க்கும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பல தொழில் செய்வாங்க, 2-3 தொழிலெலாம் செய்வாங்க. அந்த 2-3 தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து அந்த ஏதாவது ஒரு தொழில் மட்டும் ஸ்லோவாயிரும். அதாவது ஒரு தொழில் மட்டும் பிரச்சனைக்குடையதாக வந்து மாறிடும். அந்த தொழிலில் மட்டும் நமக்கு நிம்மதி இருக்காது. ஏதோ ஒரு வகையில் அந்த தொழிலை வந்து நம்ம இழக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கொஞ்சம் வரும். வேலைன்னாலும் அப்படி தான். நீங்கள் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் சரி தான், ப்ரைவேட்டில் வேலை பார்த்தாலும் சரி தான், வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது டார்ச்சர் இருந்துக்கிட்டே இருக்கும், பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வேலை பார்க்கணுன்னே தோணாது. சில நேரம்லாம் வேலை போயிருமோன்னு பயம் வரும். சிலருக்கெல்லாம் நமக்கே வெளியில் வந்து வேறு பக்கம் வேலைக்கு போகலாமாங்கிற எண்ணமெல்லாம் வரும். அதனால் வேலையிலையும் கொஞ்சம் தொந்தரவு வரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. அதே நேரத்தில் சிலருக்கு வந்து வேலை இழப்புகள் ஏற்படுறதுக்குடைய சந்தர்ப்பங்கள் கூட இருக்கும். ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் ப்ரொமோஷன் மாதிரியான விஷயங்கள் வந்து ஏற்படும். ஆக வேலையில் ஏதோ ஒரு விதத்தில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்க போகுது.
சனியை பொறுத்தளவுக்கு 9வது இடத்துல நல்லா பலமாக தான் இருக்கார், ஆனால் வக்ரமாக இருக்கார். அப்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் நன்மைகளை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அப்போது வெளிநாட்டில் வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, படிக்கிறதா இருந்தாலும் சரி, விசா வேணும்னாலும் சரி, பிஆர் வேணும்னாலும் சரி, இப்போ எது வேணும்னாலும் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் இப்போதைக்கு வந்து கொஞ்சம் தேக்கமாக இருக்கும். அதாவது கிடைக்கும், பட் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். எப்போ கிடைக்கும்னா இந்த 2024 முடிஞ்சு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய வந்து இருக்குங்க. அதே மாதிரி 9வது இடத்துல வலிமையாக சனி இருக்கிற போது சிலருக்கு தந்தை கூட வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படும். இல்லைன்னா தந்தைக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் உடல் நலக்குறை ஏற்பட்டு நீங்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து கொஞ்சம் இருக்குங்க. கேது பகவான் வேற 4வது இடத்துல இருக்கார். பொதுவாக கேது பகவான் 4வது இடத்துல இருந்தால் ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படும், ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம் ஏற்படும். வீடு மாறணும்னாலும் மாறலாம், ஊர் மாறணும்னாலும் மாறலாம். ஒரு சிலருக்கு எப்பயோ ஒரு வீடு வாங்கியிருப்போம் அல்லது சொத்து வாங்கியிருப்போம். அந்த சொத்துல அந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இப்போ வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கும். அதாவது சொத்து பிரச்சனை வர்றது, அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை கேது பகவான் வந்து உருவாக்கி கொடுப்பார். அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் வராது, அதை சுமூகமாக தீர்த்தரலாம். அதனால் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஆக மிதுன ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து நிறைய இருக்குங்க. பொறுமையை மட்டும் கடைபிடிக்கணும் இந்த மாதத்தில், அவ்வளோதான். நன்றி நண்பர்களே. மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.